நாங்க வனதேவதை நோம்பி கொண்டாடுறோம்ங்க. வனதேவதையை ஆனந்தப்படுத்த வருஷம் வருஷம் பூ மிதிக்கிறது வழக்கம்ங்க. ஐயா தான் இந்த வருஷம் அதை ஆரம்பிச்சு வைக்கணுங்க.
எலெக்ஷன் வேற வரப்போகுது. எனக்கு மாலை போட்டு போட்டோ எடுத்து நல்லா அமகலப்படுத்தணும், தெரியுதா?
சரி.
ஓகே, டன்.
சரி. குஞ்சானை குஞ்சானை.
ஏண்டா காசை கரியாக்குறீங்க? அந்த திலகவதியை கூட்டு வந்துட கூடாதா?
இந்த வாட்டி ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை தடை பண்ணீங்கன்னா எனக்கு இந்த நாட்டை விட்டு போற தர ஒரு வழி இல்லையா?
மச்சான், சூப்பர் Society Saraku சாப்பிடு பார்.
மெடிக்கல் ரீட்டா வந்துருச்சா?
ரீட்டா வந்தா மட்டும் உனக்கு என்னையா வந்துட போகுது?
அந்த கட்டையை பார்த்தா தான் அந்த கட்டை வேகும்.
முதலமைச்சரின் காரை வழிமறித்த பெண்கள் அவரை மகிழ்ச்சியில் திக்குமுக்காட செய்த நடன காட்சிகள் தான் இவை.
என்ன ஒரு கருமாந்திர காட்சி இது! இது கண்கொள்ளா காட்சி.
Start music.
ஏய், இதெல்லாம் பழைய பீஸாச்சு. அன்னக்கிளியில ஆடிட்டு அப்படியே ரிட்டையர்ட் ஆயிட்டதா சொன்னாங்க.
அனைவரும் கரகோஷங்களை எழுப்புங்கள்.
முதலமைச்சரின் காரை மறித்த பெண்கள் ஆரத்தி எடுத்து ஆச்சரியப்படுத்தினர். அது மட்டுமின்றி கையில் 1000 ரூபாய் பொம்மை நோட்டுகளை வைத்துக் கொண்டு நடனமாட தொடங்கியதால்
நானும் டம்மி, அவனும் டம்மி, டம்மி.
முதல்வர் ஆர்வ மிகுதியில் காரை விட்டு இறங்கி நடனத்தை ரசித்தார்.
ரீவைண்ட் பண்ண, ரீவைண்ட் பண்றா. க்ளோஸ் போ, க்ளோஸ் போ.
அப்பா
ஸ்ரீதர் மாஸ்டர் பாயுது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
சிஎம் டச் பண்ண மாடுங்க.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு?
எனக்கு அந்த
இதான் ஆரம்பம்.
எரியுதடி மாலா, பேனர் போடு, பேனர் போடு, பேனர் போடு அப்படின்னு கதறுவாங்க.